ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel Andhravil Tamilachi. இன்றைக்கி நம்ம ஒரு vlog பார்க்கலாங்க. இன்றைக்கி நான் cooking vlog தான். இன்றைக்கி நான் என்னென்ன சமையல் பண்ணேன், என்ன பண்ணேன்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து என் பையனுக்கு காலேஜ் ஸ்டார்ட் ஆகி ஃபஸ்ட்டு டே. எல்லாம் ஸ்கூலு காலேஜ் எல்லாம் லீவ் விட்டு இப்போ ஸ்டார்ட் ஆகிருக்கு. திரும்பவும் எல்லோரும் ரொட்டீனான வேலைக்கு ஸ்டார்ட் ஆகிட்டோம். அம்மாமார்களுக்கு அவசரமான சமையல் வேலையை, பசங்கள்லாம் அவசரமான படிப்பு அப்படின்னு வேக வேகமாக கிளம்புற வேலையாக இருப்பாங்க. எல்லார் வீட்டிலுமே திரும்பவும் பழைய மாதிரி ரொட்டீனுக்கு வந்தாச்சு. லீவ் எல்லாம் முடிஞ்சு அந்த மாதிரி தான் இன்றைக்கி first day college lunch preparation தான். காலேஜ் இருந்துச்சுன்னா நான் வெள்ளனவே எந்திரிச்சிருவேன். அஞ்சு மணிக்கெல்லாம் எந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு ஆறு மணிக்குள்ளவே விளக்கேற்றி சாமி கும்பிட்டுருவேன். விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டு தான் கிச்சனில் வந்து லஞ்சு வேலையை ஸ்டார்ட் பண்ணுவேன். என் பையனுக்கு செவன் செவன் டென்னுக்கெல்லாம் லஞ்சு பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் முடிச்சிடணும். அதனால் வேக வேகமாக சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் கிச்சனில் வந்து லஞ்சு வேலையை ஸ்டார்ட் பண்ணேன். இன்றைக்கி ஜாதி பூ வந்துருந்துச்சு, உதிரிப்பூ. அதை வச்சு தான் இன்றைக்கி சாமிக்கு அர்ச்சனை பண்ணி சாமி கும்பிட்டேன். வேறு எந்த பூவும் கிடைக்கல. இந்த மாதிரி நல்லா வாசமான மலர்கள் சாமி ரூமில் வச்சு கும்பிடும்போது நல்ல ஒரு வைப்ரேஷன் இருக்க மாதிரி இருக்கும். எனக்கு ரொம்பவே பிடிக்கும். சாமி கும்பிட்டு கிச்சனுக்கு வந்து சாமி கும்பிட்றதுக்கு முதலையே சாதமும் பாலும் அடுப்பில் வச்சுருந்தேன். அதனால் நான் சாமி கும்பிட்டு வர்றதுக்குள்ளே சாதமும் ரெடி ஆயிடுச்சு. வடித்து விட்டுட்டு இட்லி ஒரு அடுப்பில் ஊற்றி வச்சிடலாம் அப்படின்ட்டு இட்லி ஊற்றி வச்சிட்டேன். நான் ஏற்கனவே உங்களுக்கு வீடியோஸில் சொல்லியிருக்கேன்ல, ஆந்திராவில் இட்லி வந்து இட்லி குருணை வச்சு தான் பண்ணுவோன்னு. நைட்டு வந்து உளுந்து ஆட்டி இட்லி குருணையை சேர்த்து மிக்ஸ் பண்ணி நைட்டே எடுத்து வச்சுருந்தேன். நல்லா புளிச்சிருந்துச்சு. இட்லி ஊற்றி வச்சுட்டேன். அவனுக்கு இட்லிக்கு தொட்டுக்கிறதுக்கு வேர்க்கடலை சட்னி தான் பண்ணேன். வேர்க்கடலையை கொஞ்சமாக ஆயில் ஊற்றி வறுத்துக்கிட்டான். பாதி அளவு வறுபடவும் பச்சை மிளகா கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம்னா ரெண்டு மூணு சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம்னா கொஞ்சம் பீசஸ் சேர்த்துக்கிட்டால் போதும். அதில் கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து வதக்கிட்டு இன்னொரு பக்கம் அவனுக்கு லஞ்ச் பாக்ஸுக்காக முட்டையும் கேரட்டு போட்ட சாதம் தான் பண்ணேன். ஆயிலில் கொஞ்சமாக சோம்பு, சீரகம், வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை சேர்த்து பாதி வதங்கவும் அதில் கேரட்டையும் சேர்த்து சிம்மில் வச்சு நல்லா வதக்கிக்கிட்டேன். இப்போ அந்த பக்கம் சட்னிக்கு தேங்காய் கொஞ்சம் சேர்த்துட்டு உப்பு, கொஞ்சமாக புளி, ஜீரகம் சேர்த்து அதை அப்படியே லேசாக வதக்கி விட்டு அரைச்சிட்டோம்னா கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ முட்டை சாதத்துக்கு கேரட்டு பாதி அளவு வதங்கவும் ரெண்டு முட்டையை அதில் உடச்சி சேர்த்துருக்கேன். உடச்சி சேர்த்து இது எல்லாத்தையுமே வதக்கிக்கலாம். முட்டை கொஞ்சம் வதங்கி வரும்போது காரத்துக்கு ஏற்ப மிளகாத்தூள் சேர்த்து கொஞ்சமாக மிளகுத்தூள், மஞ்சள் தூள் எல்லாம் சேர்த்து கடைசியாக கொஞ்சமாக கரம் மசாலா கூட சேர்த்து உங்கள் பசங்க சாப்பிட்ற காரம் அளவுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் ஸ்பைசியாக இருந்தால் நல்லாயிருக்கும். பெரியவங்களுக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிட்ற மாதிரி ஒரு ரெசிபி தான். லஞ்ச் பாக்ஸுக்கு ஈஸியாக சட்டுன்னு செய்கிற மாதிரி ஒரு ரெசிபி தான். முட்டையும் கேரட் சேர்த்து இது வீக்லி ஒன்ஸாவது என் பையனுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு வச்சுருவேன். அவனுக்கு ரொம்ப பிடிச்சும் சாப்பிட்றதுனால இதை வீக்லி ஒன்ஸ் வச்சுருவேன். இது சாதம் போட்டு நல்லா கிளறிட்டு கொத்தமல்லி தழை தூவி இறக்கிட்டோம்னா சூப்பராக இருக்குங்க. கேரட்டும் முட்டையும் சேர்த்து ஹெல்த்தியான ரெசிப்பியாகவும் இருக்கும். ஈஸியாக சட்டுன்னு பண்ணுற மாதிரி இருக்கும். பசங்க பெரியவங்க எல்லாருக்குமே பிடிக்கும். எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் பிடிக்கும். பாதியை என் பையனுக்கு பேக் பண்ணிவிட்டு பாதியை வந்து என் ஹஸ்பண்டுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் பாதி எடுத்து வச்சுருந்தேன். அப்புறம் அவனுக்கு லஞ்சை பேக் பண்ணிட்டேன். லஞ்ச் பாக்ஸுக்காக ரீசெண்டாக வந்து சில்வர் பாக்ஸு தான் வாங்கினேங்க. நம்ம லஞ்ச் பாக்ஸுக்காக பாக்ஸ் வைக்கிறோம், அதில் மேலே வந்து பிளாஸ்டிக் மூடி தான் வருது. ஒரு சில நேரம் நம்ம லஞ்சு அவசரமாக வைக்கும்போது கொஞ்சம் சூடாக வைக்க வேண்டி வருது. அதனால் சூடாக வச்சு அந்த பிளாஸ்டிக் வந்து சூடோடு மூடி போடக்கூடாது, நல்லது இல்லைன்னு சொல்கிறாங்கன்ட்டு இப்போ நான் பிளாஸ்டிக் எல்லாம் ஸ்கிப் பண்ணிவிட்டு ஸ்டீல் தான் வாங்கி வச்சுருக்கேன். என் பையனும் கிளம்பிட்டான். செவன் டென்னுக்கெல்லாம் அவன் கிளம்பிடுவான், பஸ் ஸ்டாப்புக்கு போயிடுவான். அவனும் கிளம்பிட்டான். கிளம்புன பிறகு இப்போ இட்லிக்கு காம்பினேஷனாக எங்களுக்கு வந்து வடகறி தான் பண்ணியிருந்தேன். அவனுக்கு வேர்க்கடலை சட்னியும் பண்ணியாச்சு. ஏன்னா இந்த வடகறி நம்ம கொஞ்சம் பொறுமையாக செய்யணும், அவனுக்கு அவசரமாக செஞ்சால் லேட்டாயிரும் அப்படின்ட்டு அவனுக்கு வேர்க்கடலை சட்னி பண்ணி இட்லி கொடுத்து சாப்பிட்டுட்டு அனுப்பி விட்டுட்டேன். இப்போ வடகறிக்கு வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா கடலைப்பருப்பை ஊற வச்சு வச்சுருந்தேன். ஊறின கடலைப்பருப்பை கழுவி மிக்சியில் போட்டுட்டு ரெண்டு மிளகா வத்தல் உப்பு சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூளை சேர்த்துக்கிட்டேன். அரைக்கும் போதே வேணாலும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பேர் ஜீரகம் சேர்த்துக்குவாங்க, நான் மற்றபடி எதுவுமே சேர்க்கலை. கொஞ்சம் பேர் வெங்காயம்லாம் கூட சேர்த்துக்குவாங்க. வடகறியை ரெண்டு மூணு விதமாக பண்ணலாம். இன்றைக்கி வந்து இந்த மாதிரி தான் பண்ணியிருந்தேன். மாவு வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக தான் அரைச்சிருந்தேன். ரொம்ப வலுவலுன்னு அரைக்கக்கூடாது வடகறிக்கு. கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிருந்தேன். ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் தண்ணியாகவும் இல்லாமல் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதில் கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ ஓரமாக வச்சுட்டு இந்த வடகறி குழம்புக்காக சின்னதாக ஒரு மசாலா அரைச்சேன். கொஞ்சமாக தேங்காயும் சோம்பும் மட்டும்தான் அரைச்சேன். மற்ற எந்த மசாலா ஐட்டமும் அரைக்கலை. அரைச்சி எடுத்து வச்சுட்டு இப்போ வடகறிக்கு நல்லா சூடான ஆயிலில் இந்த மாதிரி உதிர்த்து விட்ட மாதிரியே போட்டுட்டேன். வடை தட்டியும் போடலாம். ஒரு சில பேர் தோசை கல்லில் அடை மாதிரியும் தட்டி பண்ணுவாங்க. நான் இந்த மாதிரி உதிர்த்து விட்ட மாதிரி போட்டோம்னா சட்டுன்னு வெந்துடும். நம்ம பிச்சு போட தேவையில்லை. அதனால் இந்த மாதிரி உதுத்து விட்ட மாதிரி தான் போட்டு எடுத்துட்டேன். வடகறிக்கு ரொம்பவும் கிறிஸ்பியாகவும் வேகக்கூடாது, கொஞ்சம் எயிட்டி பர்சன்ட் அளவுக்கு வேகவும் எடுத்துக்கலாம். இப்போ அதை ஒரு பக்கம் வேக வச்சுக்கிட்டு இன்னொரு பக்கம் குக்கரில் வடகறிக்காக ஆயில் சேர்த்து கொஞ்சமாக லவங்கம், பட்டை, ஏலக்காய், அன்னாசிப்பூ, பிரியாணி இலை, சோம்பு கண்டிப்பாக சேர்த்துக்கணும். இந்த கறிக்கு அந்த சோம்பு ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். சேர்த்து அதெல்லாம் பொரியவும் வெங்காயம் சேர்த்து வதக்கிட்டேன். இந்த பக்கம் குக்கரில் வதக்கிட்டு அந்த பக்கம் வடகறிக்கு வடையெல்லாம் நல்லா போட்டு எடுத்தாச்சு. ரெண்டு வேளையும் சட்டுன்னு ஆயிரும். குக்கரில் செய்யும்போது ரொம்ப சீக்கிரமாகவே ஆயிரும். கடாயிலையும் செய்யலாம். நான் அன்றைக்கி சீக்கிரமாக செஞ்சிடலான்னு குக்கரில் செஞ்சுட்டேன். வெங்காயம் வதங்கவும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு மூணு தக்காளி சேர்த்து ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லியும் புதினாவையும் சேர்த்து சேர்த்துருக்கேன். ரெண்டையும் சேர்த்து இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். புதினா வந்து வீட்டில் பறித்தது தான், அதனால கொஞ்சமாக தான் இருந்துச்சு, அதனால் அதை மட்டும் சேர்த்துருக்கேன். புதினா ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு, மஞ்சள் தூளை சேர்த்து நல்லா வதக்கலாம். இது நல்லா வதங்கவும் அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். இந்த மசாலாலாம் இந்த பக்கம் வேகிறதுக்குள்ளே ஒரு பக்கம் வடைக்கறியும் போட்டு எடுத்தாச்சு. இந்த மாதிரி ரெண்டு ஸ்டவ்லேயும் செஞ்சிட்டோம்னா கறியும் ரெடி ஆயிரும். ஒரு பக்கம் நம்ம வடை பொரித்து எடுக்கிறதுக்குள்ளே இப்போ இந்த மசாலாவோட ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு தனியாவும் ஜீரகமும் வறுத்து சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு இந்த கிரேவி எந்த அளவுக்கு நம்மளுக்கு கன்சிஸ்டன்சி வேணுமோ அந்த அளவுக்கு கொஞ்சம் அதிகமாகவே தண்ணி சேர்த்துக்கணும். ஏன்னா வடையெல்லாம் போட்ட பிறகு நம்மளுக்கு அந்த தண்ணியெல்லாம் இழுத்துக்கிடும், அதனால் ரொம்ப கெட்டியாயிரும். கொஞ்சம் தண்ணியாக இருந்துச்சுதே நம்மளுக்கு இந்த வடையெல்லாம் போட்டோம்னா அது குக்காகி அந்த தண்ணியெல்லாம் அப்சர்வ் பண்ணும்போது நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். வடையெல்லாம் சேர்த்து இப்போ இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கர் மூடி போட்டு ஒரே ஒரு விசில் போட்டால் சட்டுன்னு ஆயிரும். அப்படியே நம்ம மூடி போடாமனாலும் வேக வச்சுக்கலாம். அது கொஞ்சம் டைம் பிடிக்கும்ல, அதனால் இன்றைக்கி நான் மூடி போட்டு வேக வச்சுட்டேன். வேக வச்சுட்டு ஒரு விசில் வரவும் ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி லேசாக வடையெல்லாம் நம்ம லேசாக கரண்டியை வச்சு அமுக்கி விட்டு மிக்ஸ் பண்ணோம்னா வடகறி நல்லாயிருக்கும். ரொம்பவும் மேஷ் பண்ணக்கூடாது, ஓரளவுக்கு லைட்டாக இந்த மாதிரி அமுக்கி விட்டோம்னா கிரேவி கன்சிஸ்டன்சி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மாதிரி பண்ணி நல்லா கொதிக்கும் போது இப்போ கொத்தமல்லி கொஞ்சம் அதிகமாக சேர்த்து இறக்கிக்கிட்டோம்னா அருமையான வடகறிங்க. இது இட்லி, செட் தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டில் வந்து இட்லியை விட தோசை சப்பாத்திக்கு ரொம்பவே பிடிக்கும். ஆனால் இன்றைக்கி இட்லிக்கு தான் பண்ணியிருந்தேன். நல்லா மெத்து மெத்துன்னு சாஃப்டான இட்லியோட வடகறி ரொம்ப அட்டகாசமாக டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க, அருமையாக இருந்துச்சு. இந்த காம்பினேஷன் ரெசிபி உங்களில் எத்தனை பேருக்கு பிடிக்கும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அருமையான ஒரு ரெசிபி. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டை இந்த மாதிரி முடித்தாச்சு. முடிச்சுட்டு இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து சீனி அவரைக்கான்னு சொல்லுவோம்ல, அந்த அவரைக்காய் வச்சு தான் இன்றைக்கி நான் புளிக்குழம்பு பண்ண போகிறேன். நல்லா இளம் அவரைக்காயாக இருந்துச்சு. அதை நல்லா சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி கழுவி எடுத்து வச்சுருக்கேன். எடுத்து வச்சதை இப்போ ஒரு கடாயில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து உப்பு சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கலாம். அப்படியே வதக்கியும் வேக வச்சு குழம்பு வைக்கலாம். நான் இந்த மாதிரி முதல்ல வேக வச்சு எடுத்து குழம்புல சேர்த்துக்கிறேன். இப்போ அந்த பக்கம் வேக வச்சுட்டு மண் சட்டியில் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, கொஞ்சமாக வெந்தயம், சீரகம், கருவேப்பிலை, பெருங்காயம் சேர்த்து ஒரு பத்து பன்னெண்டு பூண்டு பல் சேர்த்து நல்லா வதக்கிட்டு இதில் பெரிய வெங்காயமாக ரெண்டு வெங்காயம் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். சின்ன வெங்காயம் இருந்தால் சேர்த்துக்கலாம், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பச்சை மிளகா ஒரு நாலஞ்சையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டாச்சு. இது வதங்கும் போதே அந்த பக்கம் சீனி அவரைக்காயும் நல்லா வெந்துருச்சு. சீக்கிரமாகவே வெந்துடும். நல்லா இலசாக இருந்தனால ஒரு மீடியம் சைஸ் தக்காளி மூணு தக்காளியை பேஸ்ட்டாக அரைச்சி அதில் சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்து இந்த தக்காளி வெங்காயம் பேஸ்ட்டோடு சேர்த்து மிளகாத்தூள் கொஞ்சம் பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டேன். வதக்கிட்டு வேக வச்சுருக்க சீனி அவரைக்காயை சேர்த்துக்கிட்டேன். தண்ணியை அளவாக இருக்கிற மாதிரி தான் வச்சு வேக வச்சுருந்தேன். தண்ணி அதிகமாக இருந்து அதை வடித்து கொட்ட வேணாம். ஒரு வேளை தண்ணி அதிகமாக இருந்துச்சுன்னா குழம்புலையே சேர்த்துக்கலாம். எனக்கு கரெக்டாக இருந்ததுனால சீனி அவரைக்காயை அது கூடயே சேர்த்துட்டு இந்த கிரேவியோடு சேர்த்து கொஞ்சம் நேரம் அதை வதக்கி விட்டோம்னா நல்லாயிருக்கும். வதக்கிட்டு ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளி கரைசலை அதில் சேர்த்து இந்த குழம்பு கொதித்து வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். மண் சட்டியில் என்ன குழம்பு செஞ்சாலுமே அதோட வாசமும் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி நல்லா கம கமன்னு வாசனை வந்துச்சுங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பையும் கொஞ்சமாக வெல்லம், நாட்டு சர்க்கரை ஏதாவது சேர்த்துக்கலாம். அந்த புளிப்பு டேஸ்ட்டை பேலன்ஸ் பண்ணும். மூடி போகிற ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷம் வேக வச்சு எடுத்தோம்னா அருமையான சீனி அவரைக்காய் புளிக்குழம்புங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அது நல்லெண்ணெயில் பண்ணும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு காம்பினேஷனாக என் ஹஸ்பண்டுக்கு வந்து முட்டையை வந்து ஆம்லெட் போட்டுட்டேன். சிம்பிளாக வெங்காயம் எதுவும் போடாமல் வெறும் முட்டையை தோசை தவாவில் போட்டுட்டு அது மேலே உப்பு, மிளகாத்தூள், கொஞ்சமாக மிளகுத்தூள், கொஞ்சமாக ஜீரகத்தூள், கரம் மசாலா தூளை மேலே தூவி விட்டுட்டு முட்டை ஆம்லெட்டை வந்து நம்ம பெரட்டி போடாமல் அப்படியே எடுத்துட்டோம்னா நல்லா காரசாரமாக நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி ஆம்லெட்டு சிம்பிளாக பண்ணலாம். எப்போவாவது இந்த மாதிரி பண்ணிடுவேன். ஒரு சில நேரம் வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு பண்ணுவேன். இந்த மாதிரி பண்ணுறதும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பேச்சுலர்ஸ்லாம் ரொம்ப ஈஸியாக டேஸ்ட்டாக பண்ணுற மாதிரி ஆம்லேட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். சாம்பார் சாதம், பருப்பு சாதம், புளிக்குழம்பு எல்லாத்தோடவுமே நல்லாயிருக்குங்க. ஆம்லேட்டையும் போட்டு எடுத்தாச்சு. சாதம் வடித்தேன். இனி என் ஹஸ்பண்டுக்கு வந்து லஞ்சு வந்து பேக் பண்ணணும். கிச்சன்லாம் க்ளீன் பண்ணி முடித்தாச்சு. சமைக்கிற நேரத்தை விட கிச்சனை க்ளீன் பண்ணி பாத்திரத்தை கழுவுறதே எனக்கு ரொம்ப நேரம் ஆகுற மாதிரி இருக்குங்க. சமைக்கிற வேலையை விட எனக்கு இந்த க்ளீனிங் வேலை கொஞ்சம் கஷ்டமாக தெரியும். ஆனால் உடனே உடனே க்ளீன் பண்ணிட்டா நீட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி சமையலும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Andhravil Tamilachi யை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தது ஒரு நல்லதொரு விலாகில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.